நீங்கள் குடல் புண்ணிலால் அவதிப்படுறீங்களா? உங்களுக்கு உண்டான தீர்வு இங்கே இருக்குது. குடல் புண்ணிலேருந்து முற்றிலும் குணமாக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை தான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த மூலிகையின் பேர் பார்த்தீங்கன்னா வல்லாரை. இது வந்து இரண்டு வகையில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கருப்பு வல்லாரை. மிக அற்புதமான ஒரு மூலிகை இது. குடல் புண் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இதனுடைய இலையை காலையில் எடுத்து ஒரு கொட்டப்பாக்களவு அரைச்சி மோரில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த குடல் புண்ணு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். புத்திக்கு வல்லாரைன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த வல்லாரையோட சாறும் இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய்யும் சேர்த்து காய்ச்சி காலை இரவு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா புத்தி அதிகமாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த வல்லாரை சூர்ணம் பண்ணி இது கூட திரிபலையும் சேர்த்து காலை இரவு திரிக்கடி அளவு சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த மூளையில் ஏற்படக்கூடிய அந்த ரத்தம் பிளாக் ஆகுது இல்லையா, மூளையில் ஏற்படக்கூடிய பிளட்டு க்ளோட்டிங்லேருந்து நீங்கள் எளிதாக வெளியில் வரலாம். ஒரு மிக அற்புதமான ஒரு மூலிகை இந்த வல்லாரை. இது அனைவரும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.